எனது பேச்செல்லாம் உமக்காக, எனது செயலெல்லாம் உமக்காக, எழுந்தாலும் நடந்தாலும் உமக்காக, அமர்ந்தாலும் படுத்தாலும் உமக்காக. ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல். சுவிசேஷ ஊழியத்தில் சுவிசேஷனுடைய வேலையை செய்யும்போது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணுமா? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணணுமா. எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும், நீடிய சாந்தம் பொறுமையோட, உபதேசத்தோடனா வேத வசனங்களை சொல்லி கண்டனம் பண்ணி, கண்டனம் பண்ணினா கடிந்து பேசணும். ஆண்டவர் கடிந்து பேசியிருக்கிற இடத்துல நாமும் என்ன செய்யணும்? கடிந்து பேசணும். கடிந்து கொண்டு புத்தி சொல்லி, புத்தி சொல்லு, கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. தவறான காரியங்களை என்ன செய்யணுமா? சொல்லி திருத்தணுமா. அதை கண்டும் காணாது போல் என்ன செய்யக்கூடாதான்? விட்டு விடக்கூடாதான். இதுதான் சுவிசேஷகனுடைய வேலை. சுவிசேஷகனுடைய வேலை வந்து சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும், சமயம் கிடைக்கி நல்லா இல்லை இப்போ நேரம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த நேரத்துலையும் நம்ம அவருடைய சுவிசேஷ வேலையை என்ன செய்யணுமா? செய்யணுமா. நமக்கு அடுத்தாலும் நேரம் கிடைக்காம போயிடலாம், அவங்களுக்கு நேரம் கிடைக்காம போயிடலாம். அதனால் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக, ஜாக்கிரதையான கவனமாக திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, ஆண்டோடைய வார்த்தையை சொல்லு. எல்லா நீடிய சாந்தத்தோடும் பொறுமையோட உப உபதேசத்தோடும் ஆண்டோடைய வார்த்தையை கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. இதை நம்ம செய்கிறோமா? நம்ம நம்ம நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்? ஆலயத்தில் போய் புறாவிற்கிற ஆசனங்கள்லாம் கவிழ்த்து போட்டு, இதை என்னுடைய பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் அப்படின்னு கடிந்து கொண்டு சொல்லுவார். அது அந்தந்த நேரத்தில் கடிந்து கொள்வார்ல. அதுபோல் நாமும் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் தவறுகளை கண்டித்து சொல்லணும் அப்படின்னு கர்த்தர் நமக்கு இந்த நாளில் சொல்லிக் கொடுக்குறாரு. ஆமென்.